வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷத்திலே நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி கிரக பகவான், அதாவது குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியினுடைய மேஷராசி அன்பர்களுக்கு பலனானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு, Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று அஞ்சு ஐயாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை என்று பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கு அன்று முதல் குரு பகவான் நவக்கிரகங்களிலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய தேவகுருவாக இருக்கக்கூடிய பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு தமிழ் வருஷம் சித்திர மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில்தான் சஞ்சாரம் செய்வார், இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் அமர்ந்து கொள்ளும் நேரத்தில் ஒரு வருட காலத்திற்கு மேஷராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் அப்படின்றவர் தேவகுரு. இவர் இந்த தேவகுருவாக இருப்பதினால் இவர் நூறு சதவிகிதம் அனைவருக்குமே நூறு சதவீதம் சுபபலன்களை கொடுக்கக்கூடியவர், நல்வழிப்படுத்தக்கூடியவர். நாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்த எடுத்தோமே ஆனாலும் அதிலே பிரமாதமாக அபிவிருத்தி செய்து செய்யக்கூடியவர் இவர்தான். இந்த மேஷராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குருபகவானாகப்பட்டவர் மேஷராசிக்கு பகை. இவருக்கே இந்த குரு பகவானுக்கே மேஷராசி பகை வீடு. ஏன் பகை வீடுங்கிறத சொல்கிறான். அதாவது மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அடங்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் கேது பகவான். இவர் குரு பகவானுக்கு சத்ரு கிரகம். அபபரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவரும் அவருக்கு சத்ரு கிரகம், குரு பகவானுக்கு சத்ரு கிரகம். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இந்த நட்சத்திரமானது அதிபதி யார்? முதல் பாதத்திற்கு சூரிய பகவான். இவர் வந்து அவருக்கு மித்ரு கிரகம், நண்பன். அப்போ அந்த ஒம்பது பாதத்தில் நூறு சதவீதம் பிரிச்சுக்கணும். ஆனால் இந்த மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார்? செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் மேஷராசிக்கு குரு பகவானுக்கு நல்லது செய்யக்கூடியவர். மற்ற ரெண்டு கிரகங்களும் செய்யக்கூடாதது இல்லை.
இதை பிரித்து பார்த்தோம்னா வெறும் சரியாக பார்த்தோமே ஆனால் இருபத்தி இரண்டு சதவிகிதம் மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லதை செய்யும். ஏன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மேஷராசி மெய்யன்பர்களுக்கு இதுவரை உங்களது ராசிக்கு இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருந்த Guru Bhagavan ஏகப்பட்டதை உங்களுக்கு செஞ்சார், ஓரளவுக்கு செஞ்சார். ஆனால் தற்போது அவர் ரிஷபராசியிலும் மிதுன ராசி உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கு செல்ல போகிறார். இந்த சுகஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடமாக இருக்கக்கூடிய இடத்தை அவர் பார்க்கவில்லை. உங்களது ராசிக்கு மேஷ ராசிக்கு சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். களத்தரஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயம் மேஷராசி மெய்யன்பர்களுக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதே உங்களது ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்பராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ இவர் சுகஸ்தானத்துக்கு போகிறார். நான் முதல்ல சொன்னது பொதுவான பலன் இருபத்தி ரெண்டு சதவீதம்ன்றது. இப்போ அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு வேறு. அவர் அமர்ந்திருக்கிற வீடை வந்து அது எப்படி இருக்குங்கிறது இருக்கட்டும், அவருடைய பார்வையானது எந்தெந்த வீட்டில் செலுத்துகிறாரோ அது வந்து இருநூறு மடங்கு அதிகமாக நமக்கு பலனை கொடுக்கும்னு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இவருடைய பார்வை என்ன? வரமந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடம் பார்வை பார்ப்பார். அந்த இடத்தை பார்க்கும்போது அந்த ராசிக்காரர்களை பிரமாதமாக இது பண்ணுவார். ஆனால் இந்த மேஷராசி மெய்யன்பர்களுக்கு தற்போது பதினோராம் இடத்தில் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் சேர்க்கையாக போகிறது. அதனால் உங்களுக்கு நன்னா இல்லை, மேஷராசிக்கு சுமாராக தான் இருக்குன்ட்டு சொன்னேன். ஆனால் இந்த குருவான குருவாகப்பட்டவர் பிருகஸ்பதி கிரகம், அவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை அதிலே செலுத்துகிறார். உங்களது ராசிக்கு தனது ஒன்பதாம் பார்வையை செலுத்துகிறார். அமர்ந்த இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையை செலுத்துகிறார். உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார்.
அப்படி அவர் பார்க்கும் பொழுது இந்த சனீஸ்வர கிரக பகவான், ராகு பகவான் ஆகிய இருவர்களும் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். இதுதான் உண்மை. அப்போ அந்த குரு பார்வை வந்து படுறதுனால உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் நல்லது நடக்கலாம், கண்டிப்பாக நடக்கும், அதில் சந்தேகம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருஷம். இந்த குரு பகவானாகப்பட்டவர் மேஷராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜனன காலத்தில் குரு பகவானுக்கு சொந்தமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மற்றும் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர்கள் அமர்ந்திருந்தாலும் தனக்கு மித்ருகிரகமாக, மித்ருகிரகம்னா யாரு? சூரியன், சந்திரன், அங்காரகன். சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சிரவணம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் செவ்வாய் பகவான், அங்காரக பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் தற்போது உங்களுக்கு நல்ல பலனை பிரமாதமாக கொடுக்கும். அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்திலே புதனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆயில்யம், ஜேஷ்டா நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களிலோ அல்லது சனேஸ்வர கிரகனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சுக்கிரகிரகனுடைய நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம், பூர்வ புல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் மற்றும் பூராட நட்சத்திரம், பூர்வாஷாடா பூராட நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் சற்று பின்னடைவு தான் கிடைக்கும். அந்த அறுபது சதவீதம் சொன்னதே கிடைக்காது, ஒரு நாற்பது சதவீதம் கிடைக்கும், இருபது சதவீதம் போகும். ஆனால் அதே சமயம் உங்களது ஜாதகத்திலே இந்த குரு பகவானாகப்பட்டவர் சனேஸ்வர கிரகத்துக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் அமர்ந்திருப்பாரேயானால் இவருடைய யோகம்தான் நடக்கும். சனேஸ்வரருடைய இவர் வந்து சமமானவர், அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாருனாக்கா இவர் தான் நடக்கும். அதே போல் இந்த குரு பகவானாகப்பட்டவர் ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது, இந்த ராகு பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி நட்சத்திரம் மற்றும் சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேதுனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சற்று பின்னடைவு தான் கொடுக்கும். நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு கிடைக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் மேஷராசி மெய்யன்பர்களே, தங்களுக்கு இப்போது நடக்கக்கூடிய தசா சூரிய தசையோ அல்லது சந்திர தசையோ அங்காரகன் செவ்வாய் தசையோ நடக்குமேயானால் உங்களுக்கு மிக மிக பிரமாதமாக இருக்கும். அதே சமயம் சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய புத கிரக பகவான் புதன் தசையோ சுக்கிர தசையோ நடந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அவர்கள் சுபகிரகங்கள், அவர்களுடைய வேலையை அவ செய்யணும், தசாவுடைய வேலையை செய்யணும். ஆனால் அவர் புதனோ சுக்கிரனோ இவருக்கு சத்துருதான். ஆனால் தசாவில் வரும்போது சுபக்கிரகம் அவ ரெண்டு பேரும், அதனால் அதனுடைய வேலை உங்களுக்கு செய்யும். உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் கிடைக்கும். பல சூக்ஷ்மங்கள் இருக்கு, எல்லாரும் பொதுவாக சொல்லிடுவா. ஆனால் நம்மளுடைய சேனலில் பதிவிடப்படுறது சூக்ஷ்மம் இல்லாமல் வெளிப்படையாக பதிவிடப்படுகின்றது. அதே சமயம் அசுபகிரக தசை யாரு? சனீஸ்வர கிரக பகவான், ராகு கேது ஆகியோருடைய தசாவானது தற்போது உங்களுக்கு நடக்குமே ஆனால் நிச்சயமாக கண்டிப்பாக பின்னடைவு தான் ஏற்படும். ஆனால் மேஷராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்ற வீட்டிலோ அல்லது நட்புக்காரகராகவோ இருந்தால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகத்தை கொடுக்கும். அதே இந்த குரு பகவான் பகை வீட்டிலோ அல்லது நீச்சக்காரகனாகவோ இருந்தால் கண்டிப்பாக சற்று பின்னடைவு ஏற்படும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவான் கடகராசிக்கு உச்சமானவர். அவர் உச்சத்தில் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நன்மையை செய்யும். அதே சமயம் இவர் எங்கே நீச்சம்? மகரத்தில் நீச்சம். இந்த மகர ராசியில எந்தெந்த நட்சத்திரங்கள் அடங்கிறது? உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ அவர் நீச்சம் ஆகிறார் இல்லையா? மித்திர கிரகத்தினுடைய மூணு பேரும் மித்திர கிரகம் தானே. ஆனால் அவர் நீச்சமாக இருந்தால் அந்த நீச்சத்தினுடைய வேலை ஒரு ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். ஐம்பது சதவீதம் அவருக்கு மித்திர கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், சந்திர பகவான், அங்காரக பகவான் இவா வந்து இவருடைய தாக்கத்தை உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கி கொடுப்பா. இதுதான் வித்தியாசம்.
அதே சமயம் இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்தில் சந்திர பகவானோடு சேர்ந்தோ அல்லது இவருடைய பார்வையானது அமர்ந்த இடத்திலிருந்து சந்திர பகவானை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையில் இவர் பார்த்தாலும், இதே சந்திர பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் இந்த ஜாதகக்காரருக்கு குரு சந்திர யோகமானது கண்டிப்பாக உண்டு. ஆகவே மேஷராசி மெய்யன்பர்களே, ஒரு வருட காலத்திற்கு குரு பெயர்ச்சியினுடைய பலனை தாங்கள் அனை மேஷராசி மெய்யன்பர்கள் அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை ஒரு வருட காலத்திற்கு கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கடைசியாக பன்னெண்டு ராசிக்கும் சொல்லிவிட்டு இதற்கு உண்டான பரிகார பலன்கள் என்ன என்பதை கடைசி வீடியோவாக பதிவிட இருக்கின்றோம். அதையும் பாருங்கள். ஓம் தத்சத். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததா அஸ்து.